400 ஆண்டு கிரிக்கெட் ஹிஸ்டரியை வந்துட்டு பீட் பண்ணியிருக்காருங்க தனி ஒருவன். அதாவது இவர் எக்ஸ்பிரஸ்க்கு மேலே என்றே சொல்லலாம். ஒரு ஜெட் வேகத்தில் வந்துட்டு 200 கிலோமீட்டர் வேகத்தில் வீசி மாயங் யாதவ் அதாவது பந்தை போட்டிருக்காருங்க. ஏறத்தாழ பேட்ஸ்மேன் தலையவே பதம் பார்த்துருக்குங்க. ஜஸ்ட் மிஸ்ல எப்படி போச்சு, எப்படி அவர் வீசினாரு, கண்ணமைக்கும் நேரத்தில் ஒரு வித்தன் செகண்டில் ஆக்சிடென்ட் நடந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இவரோட வேகம் இருந்ததுங்க. அந்த ஸ்பீடா மீட்டர் அந்த வேகத்தை கணிக்கும் பார்த்தீங்களா, அந்த மிஷினே வந்துட்டு ஒரு நிமிடம் ஸ்தம்பிச்சு போச்சாமா. அதாவது கரெக்டாக கால்குலேட் பண்ணவில்லை என்று சொல்லப்படுகிறதுங்க. இந்தியா பங்களாதேஷ் முதல் T20 குவாலியரில் நடந்துகிட்டு இருக்கு. அண்டு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காரு. தனது டெபியூ மேட்ச்ல முதல் ஓவரே மெய்டனுங்க. அண்ட் விக்கெட்டும் எடுத்து ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காரு. அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா இவரோட வேகமே சராசரி 158 157 IPL பார்த்துருப்போம். பட் இந்த மேட்ச்ல தனது முதல் டெபியூ மேட்ச்ல வந்துட்டு என்னங்க சொல்றது, சின்ன சின்ன காயம் இருந்தது, அதெல்லாம் ஓவரால் கரெக்ட் பண்ணிட்டு ஒரு பந்து ஓட்டார் பாருங்க. முதல் ஓவரேங்க அவர் வீசிய 4வது பந்து 200 கிலோமீட்டர் வேகத்தில் போயிருக்கு என்றும் அந்த ஸ்பீடா மீட்டர் வந்துட்டு கணிச்சிருக்கு என்று சொல்லலாம். அந்த வேகத்தை வந்துட்டு கணிக்க முடியலைங்க. அந்த நேரம் வந்துட்டு மிஷினே வேலை செய்யலையாமா. அதுக்கப்புறம் வந்துட்டு இவர் வந்துட்டு ஏறத்தாழ 200 கிலோமீட்டர் வேகத்தில் இந்த பந்தை வீசியிருக்கலாம் என்றும், அதாவது 200 கிலோமீட்டர் வேகத்தில் இந்த பந்தை வீசியிருக்கலாம் என்றும் டேட்டா சொல்லப்படுகிறது என்று சொல்லலாம். இதற்கு முன்பு அக்தர் வந்துட்டு 160 கிலோமீட்டர் வேகத்தில் பந்து போட்டிருக்காருங்க. 161 கிலோமீட்டர்ல பந்து வீசியிருக்காரு. அதுதான் சராசரி அதிக வேகம் ஒரு பவுலர் போட்ட வேகம். பட் அதெல்லாம் டபுள் மடங்கா பிரேக் பண்ணியிருக்காரு என்று சொல்லலாம் மாயங் யாதவ். இந்த வேகத்தில் போட்டால் என்னங்க பண்ண முடியும்? கண்ணு முன்னு தெரியாம விர்ரு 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 விர்ருன்னு வருது ஒரு ராக்கெட்டு தரையிலிருந்து விண்ணில் பையன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பாஞ்சது என்றே சொல்லாங்க. 4 ஓவர் போட்டு ஒரு விக்கெட். அண்டு நம்ம தமிழன் 3 வருடத்துக்கு அப்புறம் கம்பேக் பண்ணி அதில் நான் சக்கரவர்த்தியடா அப்படியே சுத்திட்டாருங்க பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்களை. சூழலில் ஒன்றுமே பக்கிகளுக்கு புரியல பாம்புகளுக்கு. அவர் ஒரு 3 விக்கெட் அண்டு அர்ஷ்தீப் சிங் ஒரு 3 விக்கெட். தலா ஒவ்வொரு இந்தியன் பவுலரும் வந்துட்டு அவங்க பங்குக்கு விக்கெட் எடுத்தார்கள் என்று சொல்லாங்க. ஓகே, 127 வந்துட்டு ஜோலி முடிஞ்சு இந்த டயரில் மாட்டின சுண்டலி மாதிரி நசுங்கிட்டாங்க என்றே சொல்லாங்க இந்திய பவுலர்கள் கையில். ஓகே, அதன் பிறகு இந்தியா சேஸ் பண்ணாங்க. முதல் ஓவர்லேயே வெற்றி தெரிஞ்சு போச்சு. காரணம் என்னன்னா முதல் பந்தே அபிஷேக் சர்மா வந்துட்டு சிக்ஸர் வீச அண்டு சஞ்சு சாம்சன் 4 வீச 2 ஓவரில் வந்துட்டு 25 ரன் ஸ்கோர் பண்ணிட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெல்லமாக மொல்லமாக அதிரடியாக ஒவ்வொரு பேட்ஸ்மேனும் நீட்டாக ப்ளே பண்ணி ஈஸியாக அதாவது எளிதாக வந்துட்டு பாம்பை வந்துட்டு வெட்டி போட்டிருக்காங்க என்றே சொல்லாங்க. டீம் இந்தியா முதல் T20 match அபாரமாக ஜெயிச்சிருக்காங்க என்றே சொல்லலாம். ஒன் வேவாக வின் பண்ணியிருக்காங்க. எதிரணி வந்துட்டு யுத்தமே பண்ண விடலை. ஓகேவா, யுத்தம் பண்ண விடாமல் தலையை சீவிருக்காங்க என்றே சொல்லலாம். ஓவரால் இந்திய டீமில் விளையாடிய 11 வீரர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நம்ம தமிழன் கம்பேக் கொடுத்திருக்காரு. அதாவது கௌதம் கம்பீருக்கு செலக்ட் பண்ணணுங்க. கேகேஆர் டீமில் Varun chakravarthy பர்ஃபார்மன்ஸ் பிடிக்க போய் தான் நம்ம தமிழனை உள்ளே கொண்டு வந்திருக்காரு. அந்த விதத்தில் அவருக்கு செலக்ட் பண்ணணும். ஓகே, இந்தியா முதல் மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. அடுத்த 2 மேட்சும் வின் பண்ணி டெஸ்ட்டை எப்படி ஒயிட் வாஷ் பண்ணாங்களோ அதே மாதிரி டீம் இந்தியா சூரியகுமார் தலைமையில் T20 சீரீஸை ஒயிட் வாஷ் பண்ணுவாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.